Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் paneergravy தான் செய்ய போகிறோம். இதனுடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரிச்சாக இருக்கும். அதனுடைய டெக்ஸ்சர் வந்து க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்பவே சுவையான paneergravy இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக மிக்சி ஜாரில் நல்லா பழுத்த தக்காளி பழமாக 3 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு 3 முந்திரி பருப்பும் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிரும் சேர்த்து இதை கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சோண்டு ஊற்றி ஓட நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். செகண்ட் ஸ்டெப்பாக ஒரு கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வெதுவெதுப்பான சூடு வரவும் 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா பொருட்களை கருக விட்டுறாதீங்க, தீயை கொஞ்சம் மிதமாக வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் துண்டுகளை இது கூட சேர்த்துடலாம். பன்னீரை எப்போவுமே நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. அப்படி குக் பண்ணோம் அப்படின்னா ஹார்ட் ஆயிரும். பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா அது சீக்கிரமாகவே நம்ம குக் பண்ணி எடுத்துடணும். இப்போ பன்னீருடைய மேல் பகுதி, கீழ்ப்பகுதி, சைடில் அந்த 4 பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகுறது மாதிரி திருப்பி போட்டு குக் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நம்ம குக் பண்ணாலே போதும். இந்த பன்னீரை நீங்கள் நெய்யில் ஓட குக் பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கு நெய் விருப்பம் அப்படின்னா அதில் செஞ்சு பாருங்கள், அதனுடைய மனமும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு அதே கடாயிலேயே தேர்ட் ஸ்டெப்பாக நம்ம கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இதை கருக விட்டுறாதீங்க, பார்த்து பக்குவமாக செஞ்சுக்கோங்க. ஒருவேளை நெய் ஊற்றிருந்தீங்கன்னா கூட 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கூட இப்போ நீங்கள் இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரியை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான கல் உப்பையும் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். அதே மாதிரி வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்குறோமோ, அதாவது முழுமையாக வதக்கணும் அப்படின்னா அந்த கிரேவினுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு முழுமையாக வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கடாய் அடி பிடிச்சிடக்கூடாது. அதே சமயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்டினுடைய பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடயே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிடலாம். கடலை மாவை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவினுடைய டெக்ஸ்சர் வந்து நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கருக விட்டுறாதீங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால தண்ணி தெளிக்காமல் இதை வதக்கி விட்டுட்டேன். ஒருவேளை எண்ணெய் நீங்கள் கம்மியாக சேர்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து இதை வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க, அதை இது கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ அந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக வேண்டாம். எதுக்குன்னா நம்ம தக்காளி பழத்தை பச்சையாக அரைச்சிருக்கிறோம், அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணணும். அதாவது எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கணும். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சோண்டு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்திங்கிறது வேற ஒன்றும் இல்லை, காய்ந்த வெந்தயக்கீரை தான். அது இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையோட போட்டுக்கிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ஒவ்வொரு இடத்துலையும் போடும்போது பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கிடணும். இப்போ அடுத்ததாக இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவு இவ்வளோதான் கிடையாது. இது வெரைட்டி ரைஸ்க்கு சாப்பிடலாம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் அடிப்பொலியான காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு தகுந்ததுபடி நீங்கள் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கிரேவி எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பக்குவமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் துண்டுகளை இது கூட சேர்த்துடலாம். நான் முதல்ல சொன்னபடியே நீங்கள் பன்னீரை போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண முடியாது. நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணியிருக்கிறதுனால ஒரு 7-8 நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போதுமான அளவாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா அது ஹார்ட் ஆயிரும். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய சுவையில் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லப்பட்டபடி வீடியோவில் உள்ளபடி அப்படியே செஞ்சு பாருங்க. இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் தூவிட்டு ஒரு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்ல தக தகன் எண்ணெய்லாம் பிரிஞ்சு கிரேவினுடைய டெக்ஸ்சரெல்லாம் பாருங்களேன் பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இப்போ கொஞ்சோண்டு உங்களுக்கு பட்டர் இருந்துச்சு அப்படின்னா மேலாட்ட கொஞ்சம் அப்படியே வச்சு விட்டுருங்க. அந்த சூட்லேயே அது நல்லா இலகிரும். அப்புறம் மேலாட்ட கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் தூவிருங்க. ஃபைனலாக நீங்கள் சர்வ் பண்ண முச்சில் இதை ஒரு ஆட்டை கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, வெரைட்டி ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் இந்த பன்னீர் கிரேவியை செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.